தமிழ் புத்தாண்டு தினத்தையொட்டி திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் சுத்தவாக்கிய பஞ்சாங்கம் வாசிக்கப்பட்டது. பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக திகழக்கூடிய திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு ஆயிரம் கணக்கான பக்தர்கள் தினசரி சுவாமி தரிசனம் செய்து வரும் நிலையில் தமிழ் புத்தாண்டு தினத்தை ஒட்டி வருட பஞ்சாங்கம் வாசிப்பு நிகழ்வு நடைபெறுவது வழக்கம். அதன்படி அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் ஆண்டுதோறும் தமிழ் புத்தாண்டு தினத்தில் சுத்த வாக்கிய பஞ்சாங்கம் வாசிப்பது வழக்கமான நடைமுறையாக உள்ளது. இந்நிலையில் தமிழ் புத்தாண்டை ஒட்டி நேற்று அதிகாலையில் கோவில் நடை திறக்கப்பட்டு அருணாச்சலேஸ்வரர் உண்ணாமுலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகமும் அலங்காரமும் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து திருக்கணித பஞ்சாங்கம் வாசிக்கும் நிகழ்வு மூன்றாம் பிரகாரத்தில் உள்ள சம்பந்த விநாயகர் சன்னதி முன்பாக நடைபெற்றது. அப்போது சுத்தவாக்கிய பஞ்சாங்கத்தை விநாயகர் முன்பாக வைத்து வழிபாடு நடத்தப்பட்டு விஸ்வாவசு வருடத்துக்கான பஞ்சாங்கம் வாசிக்கப்பட்டது. தீபமலையார் செய்திகளுக்காக தலைமை ஆசிரியர் வி. மூர்த்தியுடன் செய்தி வாசிப்பாளர் வித்யா.